அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட லூக்கா சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, அங்கே ஆண்டவராகிய இயேசு சீமோனை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் அங்கே கவனிக்க முடியும். அவர் சொல்வது, ஆழத்திலே உங்கள் வலையை போடுங்கள் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கு சொல்வதை நாம் கவனிக்க முடியும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இயேசு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நம்மால் சாதிக்க முடியாத காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில சாதித்து தர வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கிறோம். அதே வேளையில தேவன் அற்புதம் செய்கிறவர் மட்டுமன்றி அற்புதங்களை பெறுவதற்கு நேராக நம்மை வழி நடத்துகின்றவர் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அற்புதங்களை எதிர்பார்க்கிறவர்களாக மட்டுமன்றி அதனை பெறுவதற்கு ஏற்ற தேவ வழி நடத்துதல்களை ஏற்று நாம் செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. இரவு முழுவதும் முயற்சித்தும் மீன்கள் எதையும் பிடிக்க இயலாமல் போன பேதுருவை இயேசு அற்புதத்திற்கு நேராக வழி நடத்தினார். ஆழத்தில் அநேக மீன்கள் உள்ளதை அவர் கண்டு அந்த பகுதியை அவனுக்கு காண்பித்தார். அந்த வழி காட்டுதலை அவன் ஏற்று சிரமப்பட்ட பின்புதான் ஏராளமான மீன்களை பிடிக்க இயன்ற அந்த அற்புதம் நடந்தது. அற்புதங்களை பெற்றிட விசுவாசம் மட்டும் போதாது, விசுவாசத்தோடு தேவனுடைய வழி நடத்துதல்களையும் ஏற்று செயல்பட வேண்டும். தேவன் காண்பிக்கின்ற திசை நோக்கி நாம் விசுவாசத்தோடு நடக்கும்போதுதான் அற்புதமான காரியங்களை நம் வாழ்க்கையில் நாம் காண முடியும். பிரியமானவர்களே, ஆம், எப்படி பேதுரு பேதுருவுக்கு ஆண்டவராகிய இயேசு ஒரு வழிகாட்டுதலை செய்தபோது அவன் அநேக மீன்களை பிடித்தானோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவ வழி நடத்துதல் அவசியம். அந்த வழி நடத்துதலுக்கு காத்திருந்து அந்த சத்தத்தை கேட்டு நாம் செயல்படுவோம். நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் உங்களோடு. God bless you.